இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, என் பேரை நான் கொஞ்ச நாளாக பால்வாடி கூட்டிகிட்டு போனேன். அதுக்காக யூனிஃபார்ம் கொடுத்துருக்காங்க பாருங்க. ரெண்டு யூனிஃபார்ம் இந்த வரைக்கும் ஒன்று ஓப்பன் பண்ணல. இன்னைக்கு நல்ல நாள்னு இந்த ஒரு யூனிஃபார்ம் போட போகிறோம் பாருங்க.
இன்னைக்கு என்ன நல்ல நாள்? சிவன் ராத்திரினா?
மகா சிவன் ராத்திரி. எங்கள் ஊருக்கு போக தோது இல்லை, இங்கேருந்தே சாமி கும்பிடுவோம்னு நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த ட்ரெஸ்ஸை போட்டு நான் பால்வாடி கூட்டிக்கிட்டு போகிறேன் பாருங்க. கரெக்டாக சூப்பராக இருக்குது. பால்வாடியிலேருந்து கொடுத்துருக்காங்க. போட்டுக்கப்பா, இந்த கையை கொடுப்பா. ஐ தம்பி, இந்த கையை கொடுப்பா. ஆ, பால்வாடிக்கு போகிறதுனால இன்னைக்கு வேறு ட்ரெஸ் தான் எடுத்திருந்தான். ஆனால் அங்கே இந்த ட்ரெஸ்ஸை இன்னைக்கு முத முத போட்டுக்கிட்டு வாங்க, நல்ல நாளுன்ட்டாங்க. அதுக்கு தான் இப்போ வந்து போட்டுக்கிட்டு இருக்கான். பால்வாடிக்கு கிளம்பிட்டான். எந்திரிப்பா, கரெக்டாக இருக்குவா தம்பிக்கு. எந்திரிப்பா, ஏய், சூப்பராக இருக்கு தம்பி.
எந்திரிச்சு காட்டு. ஐ, சூப்பரா இருக்கு. இதில் தொடுங்க.
எல்லாரும் வணக்கம் சொல்லு, நன்றி சொல்லு.
வணக்கம் சொல்லு தம்பி.
வணக்கம். இன்னைக்கு
நன்றி சொல்லு.
தந்தி.
ஆ,
உட்காரு.
உட்காரு. பாருங்க, நல்லா இருக்கா? இந்த மாதிரி உங்கள் பேரை மேத்தி உங்கள் வீட்டில் இருந்தாலும் பால்வாடி போனீங்கடா, கூட்டி போனீங்கடா, யூனிஃபார்ம் கொடுத்தாண்டா சொல்லுங்க. நல்லா இருக்கான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்.